கடந்த மூன்று நாட்களும் மிக முக்கியமான நாள், ஒரு கருப்பு நாள், ஜனநாயக விரோத நாள்.
மிக முக்கியமானவை.
எப்படி மண்டல் கமிஷனுக்கு எதிராக பதினோரு மணி நேரம் ராஜீவ்காந்தி பேசினாரோ, எட்டு மணி நேரம் விபி சிங் பேசினாரோ, விபி சிங் ஆட்சியை எப்படி கலைத்தார்களோ, அதற்கு நிகரான ஒரு ஜனநாயக விரோத செயலை ஒன்றிய பாஜக அரசும் அதன் கூட்டணி அல்லக்கைகளும் செய்திருக்கிறது. இதில் பாராட்டத்தக்க வேண்டியது அதிமுக ராஜ்யசபாவில் வக்ஃப் தீர்மான தைரியமா எதிர்த்திருக்கிறார்கள்.
ரொம்ப தைரியமான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க
இருக்கிறதிலே மிகவும் கேவலம் கெட்ட இழிபிறவி யார் என்றால் Anbumani, G K Vasan ரெண்டுமே.
G K Vasan. ரெண்டுமே.
அன்புமணி வந்து எதுக்கு ராஜ்யசபா எம்பினா பிளைட் டிக்கெட் ஃப்ரீயா இருக்குன்றதுக்கு.
அன்புமணியோ அன்புமணியின் அப்பாவோ இனிமேல சமூக நீதி, மைனாரிட்டி நலன் எதையுமே வந்து பேச தகுதியற்றவர்கள் ஆகிறார்கள்.
ம் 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 ம்
அந்த கட்சியை, பாமகங்கிற கட்சியை தமிழ்நாட்டில் இந்த முடிவின் மூலமாக இரலவெண்ட் ஆகிறது.
ம் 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 ம்
இனிமேல் வந்து அப்படி ஒரு கட்சி இருக்க வேண்டிய அவசியமோ தேவையோ யாருக்குமே கிடையாது.
அவசியம் இல்லை. அதாவது வித்து அதாவது வித்துட்டாரு அந்த கட்சியை, ஒரு ஜாதிவாதிய கட்சியா இருந்ததை. ம் ம்
பதவிக்காக, தன் மகனுக்காக அவர் அந்த கட்சியை வந்து மொத்தமா BJP கிட்ட அடகு வச்சிட்டாரு அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கணும்.
ஏங்க ரெண்டு நாள் முன்னாடி டேபிள் டென்னிஸ் விளாடுற வீடியோ போடுறாருங்க. சரி, அங்க போய் அந்த வீடியோ போட வேண்டியதானே. இப்போ வேளாண் மசோதா சட்டம் வரப்ப கிழிச்சு திருச்சி சிவா போட்டாரு, அது இப்போ வரையும் பதிவா இருக்கு. அவர் என்ன இதெல்லாம் பின்னாடில இருந்து வீடியோ எடுப்பாங்க, நான் ஒரு மாஸ் மூமெண்ட் கிரியேட் பண்ண உள்ளார்ந்த ஒரு இன உணர்வுங்க, திராவிட இயக்கத்துல உள்ள உண இன உணர்வுங்க, தமிழன் விவசாயி எல்லாத்துக்கான இன உணர்வு. திருச்சி சிவா வந்து வேளாண் மசோதா சட்டாக்கு எதிராக வழக்கு போட்ட வழக்குல தான் ஸ்டே வந்தது, வில்சன் போட்ட வழக்குல தான் ஸ்டே வந்தது.
தமிழ் மாநில காங்கிரஸ் தன்னை ஒரு செக்யூலர் பார்ட்டி அப்படின்னு சொல்லிச்சு.
ம் ம்
திமுக பாஜகவுடன் தொண்ணூத்தி ஒன்பதுல கூட்டணி வச்சதா சொல்றாங்க.
ம் ம் மூப்பனார் ம் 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 ம்
சொல்லி விலகி போனார் மூப்பனார், விலகி போனார். இன்னைக்கு அவங்களுடைய அந்த ஸ்டாண்ட் என்ன, திமுக எந்த ஸ்டாண்ட்ல நிற்கிது நீங்க யோசிக்கணும். நாம இந்த இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலத்துல என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குன்னு பார்க்கணும்.
ம் ம்
அன்னைக்கு திமுகவுக்கு எதிராக, திமுக மைனாரிட்டிகளுக்கு எதிராக BJP யுடன் கூட்டணி வச்சதுன்னு பிரச்சாரம் செய்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்காங்க, திமுக என்ன ஸ்டாண்ட்ல இன்னி வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறத நாம வந்து யோசிச்சு பார்க்கணும்.
ம் ம்
வெக்கங்கெட்ட ஒரு தரமே இல்லாத, என்ன சொல்றது, ஒரு தற்கொலைத்தனமான ஒரு முடிவு வந்து ஜி கே வாசனால் எடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
இது ஜி கே வாசனுக்கு மட்டும் அசிங்கம் கிடையாது, செத்து போன அவங்க அப்பா மூப்பனாருக்கும் அசிங்கம்.
அதாவது ம் எப்படி நிதிஷ்குமார் ராம் மனோகர் லோகியாவிற்கும் ஜேபி மூமெண்ட்டுக்கும் இழிவை தேடி கொடுத்தாரோ, எப்படி சிராக் பாஸ்வான் வந்து ராம்விலாஸ் பாஸ்வானுக்கு வந்து ஒரு அவமானத்தை தேடி கொடுத்தாரோ, அதற்கு நிகரானது ஜி கே வாசன் செய்தது.
உன்னை என்ன BJP ஆக்கிச்சு, எம்பி ஆக்கிச்சு, உன்னை எம்பி ஆக்குறது admk.
admk அவனே ஓட்டு போறான்.
admk நீ போட்ட கான்ட்ராக்ட் மூலமாக தான் நீ எம்பி ஆன.
ம் ம்
அப்படியாப்பட்ட ஏடிஎம்கேவை எதிர்க்குது.
ம்
admk BJP யுடன் அடுத்த எலெக்ஷன்ல வந்து கூட்டணி வைக்க போதுன்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலேயே ஒரு தைரியமான முடிவை edapadi எடுத்திருக்கிறார், தம்பிதுரை எடுத்திருக்கிறார்.
ம் ம்
அப்படின்னும் போது உனக்கு என்ன போச்சு?
ம் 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 ம்
அடிமைகளே எழுத்து நிற்கிறதுக்கு ரெடி ஆயிட்டானுங்க, உனக்கு என்ன போச்சு? உன் கட்சியில முனவர் பாஷா இருக்கிறாரு, அவர் வந்து உன்னை வந்து காரி துப்ப மாட்டாரா?
ம்
அடுத்த முறை அவரை நீ போய் பார்க்கும்போது எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இனிமேல் வந்து பேசுவீங்க?
டிபேட்லனா எந்த மூஞ்சில வச்சு பேசுவாரு? ஆ
ஜி கே வாசன் டிவிக்கு முன்னாடி வரவே போறதில்லை, பிரஸுக்கு முன்னாடி நிற்கவே போறதில்லை.
ம் ம்
ஆனா தமிழ் மாநில காங்கிரஸில் இருக்கக்கூடிய இன்னும் சில பேர், மூப்பனார் காலத்திலிருந்து ஆக்டிவாக இருக்கக்கூடியவர்கள், முனவர் பாஷா போன்றவர்கள் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இனிமேல் டிவி டிபேட்ல வந்து பேசுவாங்க?
ம் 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 ம்
அடுத்த முறை எலெக்ஷன்ல ஜி கே வாசன் எங்கேயாவது நின்னா எந்த முகத்தை வச்சுக்கிட்டு போய் இவங்க போய் ஓட்டு கேட்பாங்க?
ம் அதாவது ஒரு விஷயம் இருக்கு, எது எதோட சேர்றதுன்னு ஒண்ணு இருக்கு. ராஜாஜி ஐம்பத்தி இரண்டில் குலக்கல்வியும் இந்தியும் திணிக்க முயற்சித்தார். ஆனால் அதே ராஜாஜி அறுபத்தி ரெண்டு திமுக கூட்டணி வந்தப்ப இந்தியை எதிர்த்தார், இந்தி திணிப்பை எதிர்த்தார், எல்லாமே செய்தார். இதே பாஜக தொண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதியை இடிச்சாங்க, அப்பையும் கலைஞர் எதிர்த்தார். ஆனா அவங்க கடிவாளமா கலைஞர் இருந்தார் அஞ்சு வருஷம் இல்லையா? அதுக்கப்புறம் அவங்க கடைசி வரையும் கட்டவே இல்லை. ஆனா அதே பாஜகவோட admk சேர்ந்தா என்ன நடக்குது? பாபர் மசூதி இடிச்ச இடத்திலே அயோத்தியில ராமர் கோயில் கட்ட முடியுது. சிஏஏ சட்டத்துக்கு ஆதரவா ஓட்டு போட முடியுது, என்ஆர்சிக்கு ஆதரவா ஓட்டு போட முடியுது, காஷ்மீர் டெல்லி அமெண்ட்மெண்ட் சர்வீஸ் பில்லுக்கு ஓட்டு போட முடியுது இல்லையா? ராஜாஜியா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும் கூட்டணி வைக்கிறது வந்து இயல்புங்க.
தேர்தலுக்காக கூட்டணி வைத்தாலும் கூட தங்களுடைய கொள்கையோடு அவங்க முரண்படும் போது எப்படி செயல்படுறோங்கிறதா முக்கியம்.
கோர் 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 வேல் ம் கோர் வேல்யூஸை எப்படி பாதுகாக்கிறோம் அப்படி. இப்ப கூட்டணியில தான் வந்து ரெண்டாயிரத்தி நாலு வரையும் BJP யோட திமுக இருந்தது. ஆர்எஸ்எஸ்ஐ அரசு ஊழியர்கள் ஆக்கலாம்ன்றப்ப கலைஞர் எதிர்த்தார். அந்த சட்டத்தை வாஜ்பாயால கொண்டு வர முடியல இல்லையா? அப்படி அப்படி இருக்கணும் இயக்கம்னா. அதுவுமே வந்து ஒரு ஆக்சிடென்டல் இதுதான். அந்த அம்மா வந்து வாஜ்பாய் அலையன்ஸை கவுத்து விட்டுச்சு. ஏன் கவுத்து விட்டுச்சு? நீ கலைஞர் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணுச்சு, கொண்டு பண்ண முடியலன்றப்ப டிஸ்மிஸ் பண்ணுச்சு.
அன்னைக்கு ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வேணுங்கிற ஒரு அடிப்படையில் அந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டது.
ஆ ஆ அப்ப முரசொலி மறந்துட்டு நம்மளாலதான் வந்து அவராட்சி போச்சு, நம்ம கூட இது கொடுக்கணுன்றப்ப இந்த மினிமம் காமன் ப்ரோக்ராம்ன்றதை கொண்டு வந்தது. இதே இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி விபி சிங் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதோ, மீண்டும் மீண்டும் சொல்லணும், வி மண்டல் கமிஷனை அமல்படுத்திய விபி சிங் ஆட்சியை எப்படி கவிழ்த்தார்களோ அதற்கு நிகரான ஜனநாயக விரோதம் இந்த சட்டம், இந்த வக் சட்டம். நீ புடுங்க போறியா இந்துக்களுக்கு முஸ்லிம் நிர்வகிக்கும் இதுல என்னது? நீ இந்துவா இருந்துன்னு சொல்லிட்டு மயிலாப்பூர்ல ஆ
ஏண்டா அறநிலையத்துறையில ஒரு இந்துவை போட்டாலே அவர் பேர் வந்து இஸ்லாம் பேரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிறவனுங்க நீங்க.
ஆ ஆ ம்
நீங்க அவங்களுடைய வக்பு வாரியத்துல நீங்க வந்து உறுப்பினர்களாக இந்துக்களை, குறிப்பாக ஆர்எஸ்எஸ் மத வெறியர்களை அமர்த்துவதுதான் இந்த சட்டத்துடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கம்.
ம் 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 மயிலாப்பூர்ல இடம் யார் ஆட்டையை போட்டா? முஸ்லீம் ஆட்டையை போட்டாங்க.
ம் மயிலாப்பூர் கோயில் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு நிலமான சொத்துல நெல் நிலமான சொத்துல சாராயம் விற்கிறக்கூடிய ஒரு கிளப்பு ம மணமகிழ் மன்றம் என்ற பேர்ல பார்ப்பனர்கள் நடத்தி வந்தார்கள்.
மயிலாப்பூர் கோயில் சொத்தை யார் கிளப் நடத்தினா? ம் ம் ம்
பார்ப்பனர்கள் அவர்கள் மதம் சார்ந்த இடங்களையே கைப்பற்றக்கூடிய நிலையில இருக்கும்போது கூட இது போல மணமகிழ் மன்றம் நடத்துவது, சாராயம் விற்பது, இது போல வேலைகளை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க.
ம் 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 வேலிக்கு ஓனாஞ்சாட்சி.
வேலைக்கு ஓனான் சாட்சி.
இந்த இதுல ரொம்ப தரவு அடிப்படையிலனா வந்து திரு தயாநிதி மாறன் எம்பி அவர்கள் சொல்லலாம், அவர் ஓப்பனா அடிச்சு உடைச்சிட்டார். டே, நீங்க உங்களுக்கு தேவை வெறுப்பு, இஸ்லாம் வெறுப்பு உங்களுக்கு வேணும்.
ம்
நீங்க வந்து அயோத்தியில தோத்து போயிட்டீங்க, அதுவே உங்களுக்கு அவமானம். அந்த அவமானத்தை நீங்க எப்படி இது பண்றீங்கன்னா, அங்க இருக்கிற யூபி மக்கள் கிட்டையும் ஹிந்தி பெல்ட்லயும் ஒரு இஸ்லாம் வெறுப்பை விதைச்சாதான் திருப்பி நீங்க ஆட்சிக்கு வர முடியும்.
இதுதான் வந்து கடைசி ஆட்சின்னு modi நம்புறாரு.
ஆ
இதற்கு பிறகு பாஜக அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்தியாவில் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் நம்புகிறது.
ம் ம் ம்
அதனாலதான் அவங்களுடைய எல்லா அஜெண்டாவையும் இந்த ஆட்சிக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள எப்பாடுபட்டாவது அடிமைகளை வைத்து, ஜி கே வாசன் மாதிரி நாடு முழுக்க அடிமைகள் இருக்கிறார்களே, நிதிஷ்குமார் இருக்கிறாரு, இந்த அடிமைகளை எல்லாம் வைத்து எப்படியாவது நிறைவேற்றி விட வேண்டும், இந்த நாட்டை என்னைக்குமே வந்து மத அடிப்படையில பிளவுபடுத்தியே வைத்திருக்க வேண்டும், அப்பதான் நம்மளாம் வந்து சர்வே வாங்க முடியும் அப்படின்ற அடிப்படையில இது போன்ற காட்டு மிராண்டித்தனமான சட்டங்களை வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ம் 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 உண்மையிலேயே ஆனியன் ரோஸ்டுக்கு edappadi palanisamy க்கு பாராட்டுகள். ம்
ஆமா, முதல் தடவையா வந்து edappadi palanisamy யை பாராட்டுகிறோம், அன்புமணி ராமதாஸை காரி துப்புகிறோம்.
ம் ம் நீட் மசோதாவை குடியரசு ஆ ம்
சந்தடி சாக்கல பண்றானுங்க பாத்தீங்களா? நாம வந்து வக்பு வாரிய திருத்த மசோதாவுக்காக வந்து கடுமையா சண்டை போட்டுட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்க போதா சொல்லியிருக்கோம். திமுக தனியாக வழக்கு தொடுக்க போகிறது, தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுக்க போகிறது, காங்கிரஸ் வழக்கு தொடுக்க போகிறது.
கவர்மெண்ட் அரசு ம் ம் ம்
இதை தவிர்த்து விட்டு ஆங்காங்கே சட்டமன்றங்களை, இந்தியா கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்றங்களை எல்லாம் தீர்மானம் போட்டு அந்த தீர்மானங்களின் அடிப்படையில் வழக்கு தொடுக்கப்பட போகிறது.
கேரளால தீர்மானம். ம் ம்
எப்படி பார்த்தாலும் ஒரு பதினைந்திலிருந்து இருபத்தைந்து வழக்கு பதிவாவதற்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைக்கு இருக்கிறது.
ம் ம்
ஆனாலும் கூட அதில் ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்
இன்னும் குடியரசுத் தலைவர் ஒப்புதலே தரலையே, நீங்க ஏன் வந்து கோர்ட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம் இல்லை, நேற்று திருச்சி சிவாவும் சொல்லியிருக்காரு, இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர்ல நீங்க ஏற்றிய சட்டம் உடைபடும் அப்படின்னு இருக்காரு.
ம் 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 ஆமாம், கிடப்புல போடப்படும்.
கரெக்டா? ஆனா அது கிடப்பில் போடப்படும். இப்போ ஆ சிஏ
இப்போ இப்படி நீட்டாக பண்ணி வச்சிருக்கானுங்க. நீட்டுக்கு நாம ஒரு மசோதாவை வந்து தயார் பண்ணி அனுப்பணும்.
நிறைவேற்றணும் ரெண்டு தடவை,
முன்னாடி அதிமுக பண்ண மசோதா வந்து தூக்கி குப்பை கூடையில் போடப்பட்டது.
அதிமுக ஒரு தடவை. ம்
அதை பற்றி நம்ம கிட்ட வந்து அதிமுகவினர் சொல்லக்கூட கிடையாது.
ம்
இன்னைக்கு திமுக சட்டமன்றத்தில் இயற்றிய தீர்மானம் அதை ஆளுநர் கிடப்பில் போட்டு வச்சிருந்தாரு.
ம் ம்
நம்ம உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு ஆளுநருக்கு மண்டையில குட்டு விட வச்சுட்டு அதை திருப்பி அனுப்பிச்ச உடனே திருப்பி ரெடி பண்ணோம்.
திருப்பி அதை அவர் திருப்பி அனுப்பிச்சோன்னே திருப்பி நம்ம அனுப்பிச்சோம்.
இப்போ குடியரசுத் தலைவரிடம் போய் குடியரசுத் தலைவர் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
இதற்காக அவர்கள் செய்த கால தாமதம் கிட்டத்தட்ட நாலு வருஷம் வந்து இழுத்துருக்கானுங்க.
ம் ம் ஏங்க இப்போ ரொம்ப தைரியமான முடிவா டிஎம்கே கவர்மெண்ட் எடுக்க முடியும்.
ம்
நாங்க வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல என்ட்ரன்ஸ் ஆக்ட் கொண்டு வந்திருக்கோம்.
ம்
அதன் அடிப்படையில் நாங்களே மெடிக்கலுக்கு இது பண்ணுவோம். ஆனா அப்படி கொண்டு வந்து ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை உள்ள நீங்க அகாமடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க?
ம் ம் இல்லை, அது நாட்டோட ஒருமைப்பாடுக்கு ஆபத்தானதுன்னு தானே நம்ம யோசிக்கிறோம் நாம.
என்ன பண்ணுவாங்க அடுத்து? ஒருமைப்பாட்டுக்கு மட்டும் இல்ல, இவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸோட வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவாங்க. அவங்கள ஒரு ஒரு ஒன் இயர் சேர்த்து விட்டு ரெண்டு இயர் சேர்த்து விட்டு கோர்ட்ல கேஸை போட்டு இவங்க படிச்சதெல்லாம் இன்வாலிடேட் ஆகணும். அவன் அவன் படிச்சவன் எல்லாம் தொங்கணுமா?
ம்
இப்போ ஒண்ணும் இல்ல, அறுபத்தி ஏழுல அண்ணா வந்து தமிழ்நாடு சட்டம், தமிழ்நாட்டுக்கு பேர் மாற்றம்னு தீர்மானம் கொண்டு வர்றாரு. அதுல ஜனவரி மாசம் அறுபத்தெட்டாம் தேதி பேசுறாரு. இந்த தமிழ்நாடு பேர் மாற்றம் அங்க அதுக்கு முன்றிய முந்தைய இருந்த காங்கிரஸ் இதே செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்க செய்யல. டெல்லி நான் ஏதோ
செய்யலை. இன்னும் ஒருத்தர் சங்கரனார் வந்து இதுக்காக உண்ணாவிரதம் வந்து உயிர் நீத்தார்.
ஆ ஆனா நான் நிறைவேற்றினோன்னா அவங்க திருப்பி அவங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க.
ம்
ஒருவேளை இது அண்ணாதுரை தான் செய்ய வேண்டும், திமுக கழகம் தான் செய்ய வேண்டும் என்று விட்டு வைத்து விட்டார்கள் முன்னால் ஆட்சி செய்தவர்கள் அப்படின்றார். அப்போ இதற்கு முன்னாடி admk BJP அலையன்ஸ் இருந்துச்சு. நீ போதுமான ப்ரெஷரை நீ வந்து கொடுத்திருந்தா அவன் வந்து இது பண்ணியிருப்பான், நான் உன்னோட அலையன்ஸ்ல வச்சிருக்கேன்.
ஜெயலலிதா இருந்த வரைக்கும் வரலையா நீட்டு?
வரலையே. நீ நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் தேதி மாஃபா பாண்டியராஜன் போனது தான் வருது.
மாஃபாய் பாண்டியராஜன் போனதுக்கு பிறகுதான் வருது. ம்
சரி, ஓகே, இப்போ BJP க்கு வருவோம். நீ வந்து கான்ஸ்டியூஷனை மதிக்கிறியா இல்ல ஒரு ஸ்டேட்டை மதிக்கிறியா? காங்கிரசும் திமுகவும் விரோதமாக இருந்த போதுதான் அறுபத்தி ஏழில் மூன்று முக்கியமான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி தானே இப்ப இருக்கு. நீ BJP க்கும் திமுக நீ ஏன் அப்ப பீப்புள் மேண்டேட்டை ஏன் நீ ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டேங்கிற? இதை வந்து மிக கடுமையாக எதிர்க்கப்படும் அப்படின்னு இருக்காரு முதலமைச்சர்.
உனக்கு நீட்டு தான் வேணும்னா இந்தியாவில் எவன் ஏற்றுக்கிறானோ அவன் வாயில தும்பை திணி.
ம் ம்
வேணான்னு சொல்றவன் வாயில எதுக்கு நீ வந்து திணிக்கிற?
ஒன்
இந்தியை போன்ற திணிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் நீட்டு.
ம்
என்னன்னா நீட்டினால் பாதிக்கப்படக்கூடியவர்கள்ங்கிறது வருடத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேர் அந்த மருத்துவம் படிக்கக்கூடியவர்கள் தான்.
ம் ம் ம்
அப்படிங்கிறதுனால இந்த சமூகத்துல அது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இல்லை.
பெரிய ம் ம்
ஆனா இந்திங்கிறது அப்படி கிடையாது. அதனால வந்து மக்கள் ஒட்டுமொத்தமாக எதிர்க்கிறார்கள். ஆனாலும் மக்களுக்கு புரிய வேண்டிய ஒரு விஷயம், கிட்டத்தட்ட இந்தி திணிப்புக்கு நிகரானது தான் நீட்டு திணிப்பும். ஏன்னா நம்ம மக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம் இது.
இப்போ இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் வந்து எம்சிஐ கைட்லைன்ஸ் படி நீட்டை திணிச்சுதுன்பாங்க. அந்த எம்சிஐ கைட்லைன்ஸ்ல கலைஞர் எழுதின லெட்டருக்கு சோனியா காந்தியும்
ஏங்க டெல்லியில இருக்கிறவன் ஆயிரம் கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க, அது எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கணுமா?
இல்ல அது வரேன்,
நம்ம கூட்டணி ஆட்சியில் இருந்தாலும் சரி, நம்ம எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, அவங்க சொல்றது எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது.
இல்ல ஏத்துக்கணும், ஒரு நிமிஷம் ஏத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. அப்ப ஸ்டேட் ஸ்டேட்டே வந்து முடிவெடுத்துக்கலாம்.
ம்
இத்தனைக்கும் வில்சன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே வந்து ஸ்டே வாங்கிட்டார். அந்த ஸ்டேயை அப்படியே வந்து சுப்ரீம் கோர்ட் அக்செப்ட் பண்ணிடுச்சு. அபெக்ஸ் கோர்ட் சுப்ரீம் கோர்ட் வந்து அக்செப்ட் பண்ணி, அப்ப என்ன, தமிழ்நாட்டில் கலைஞர் ஆட்சி இருக்கிற வரையும் எதுவுமே வரல. இவங்க அப்புறம் என்ன பண்றாங்க, எம்சிஐல டென் டின்னு ஒரு ப்ரொவிஷன் கொண்டு வந்து எல்லா மாநிலத்துக்கும் நீட்டுன்னு யார் கொண்டு வரா? modi, modi கவர்மெண்ட்.
ம்
எந்த modi குஜராத் முதலமைச்சராக இருந்த போது நீட்டை எதிர்த்தாரோ இது பண்ணி, இப்ப BJP கவர்மெண்டே சத்தீஸ்கர்ல எதிர்க்கிறாங்க, நீட்ல ஏகப்பட்ட மோசடி நடக்குதுன்னு.
ஆமா ஆமா,
உன்னாலதான் முடியல, நீ தான் திருடுறல,
மகாராஷ்டிரால எதிர்ப்பு வருது, மகாராஷ்டிரால எதிர்ப்பு வருது.
அப்புறம் எதுக்கு எங்களை இது பண்ணி இது பண்ற?
நீ நீட்டை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள் அரசாங்கங்களே இன்னைக்கு வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது.
ம்
அப்படின்னும் போது ஆரம்பத்திலிருந்து நீட்டை விட ஒரு சிறந்த சிஸ்டத்தை நாங்கள் வச்சுட்டு இருக்கிறோம், அதன் மூலமாக தரமான மருத்துவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். எங்கள் சிஸ்டத்தை ஏன் கொலாப்ஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கேட்கிறது. இல்லை, நீங்கள் எங்கள் சிஸ்டத்தை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், நாங்கள் இந்தியில தான் பேசுவோம், நாங்கள் நீட்டை தான் திணிப்போம் அப்படின்னு டெல்லி சொல்லி கொண்டு இருக்கிறது. இதுக்கு ஒரு தீர்வு எப்போதான் கிடைக்கும்னு நமக்கு தெரியல.
இல்ல ஹெல்த் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல கூட இல்ல, ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு.
ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு.
அதனாலதான் நீட்டை வேண்டாம் கலைஞர் சொன்னப்போ சோனியா காந்தி வந்து அதுக்கு மதிப்பளிச்சு ஸ்டேட்டுக்கு என்ன ஸ்டேட் எல்லாம் வேண்டாமோ அதுக்குன்னா விடுவிச்சலான்றாங்க. அதையும் மீறி நீ ஸ்டேட்டோட ஸ்டேட் வந்து வேணான்னு தீர்மானம் போட்டதை நீ நிறைவேற்றல அப்படின்னா உனக்கு என்ன இது இருக்கு?
நாங்கள் மெடிக்கல் காலேஜ் கட்டிட்டு இருக்கிறப்பலாம் நீங்கள் டீ கடை வச்சுட்டு இருந்தீங்க, பானிபூரி கடை போட்டுட்டு இருந்தீங்க, ரயில்வே ஸ்டேஷனில் வடை சுட்டு வித்துக்கிட்டு இருந்தீங்க.
ம் ம் ம்
அன்னைக்கு உங்களுக்கு காலேஜ் கட்டுவதற்கு எண்ணம் இல்லாமல் இருந்தது.
ம் ம் கோயில் கட்டிட்டு இருந்தீங்க.
காலேஜ் கட்டுறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு உங்களுக்கு தெரியல.
ம்
ராமர் கோயில் கட்டிட்டு இருந்தீங்க, ஊர் ஊரா போய் செங்கல் கலெக்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க.
ம்
நாங்கள் அன்னைக்கு எங்கள் ஊரில் இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ்னு கட்டி எங்களுடைய பிள்ளைகளை இன்ஜினியர்கள் ஆக்கியிருக்கிறோம், மருத்துவர்கள் ஆக்கியிருக்கிறோம். இன்னைக்கு உலகம் முழுக்க போயிட்டு அவர்கள் வந்து சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இவங்க நல்லா இருக்கிறாங்களே அப்படின்னு வயிறு எரிஞ்சு போய் தான் நீ நீட்டை கொண்டு வர, புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டு வர. இங்கே சுரணையுள்ள ஒரு அரசாங்கம் இருக்கிறது. தமிழ் மக்களில் எதிர்காலம் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இருக்கிறது. அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், அது வந்து பாழாயிடக்கூடாது. இன்னைக்கு எவன் வேண்டுமானாலும் டெல்லியில வருவான், மதவெறியின் அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்தி ரத்தம் குடிப்பான், ஓநாய் மாதிரி ரத்தம் குடிப்பான், அவனால் அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு கேடயமாக தமிழ்நாடு அரசு இன்னைக்கு வந்து நிற்கிறது. இங்கேயும் சில துரோகிகள் இருக்கிறார்கள்.
ம்
மருத்துவராக இருந்து கொண்டும் கூட நீ வந்து நீட்டை கொண்டு வந்த டெல்லி பாஜக அரசாங்கத்துக்கு அடிமையாக கிடக்கிற.
ம் ம்
இன்னைக்கு வந்து அறிக்கை விடுற, நீட்னால இங்க செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீட்டை வந்து நீக்க வேண்டும்.
ம் ம்
யாரை பார்த்து சொல்ற நீ?
உன்னைய பார்த்தே சொல்லிக்கோ.
உன்னை பார்த்து சொல்லிக்கோ, நீ தான் அடிமை.
ம்
அவனுக்கு எடுத்துட்டு வர்ற சட்டத்துக்கெல்லாம் வந்து ஆதரவா நிக்கிற, வெளிநடப்பு பண்ற.
இல்ல வெளிநடப்பு பண்ற.
வெளிநடப்பு பண்றது என்பதும் ஆதரவா இருப்பதற்கு சமம்தான்.
ஓ ஒண்ணும் இல்ல, நீட்ல எக்ஸம்ஷன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வேணும்னு ராஜ்யசபால திருச்சி சிவா கொண்டு வரும்போது அன்னைக்கே admk அதுக்கு ஃபேவரா ஓட்டு போனா தமிழ்நாட்டுக்கு அன்னைக்கு நீட் இல்லைங்க.
ம்
இப்படியாக தொடர்ந்து கொடூரங்களையும், அதாவது மனோரமா இந்தியன் படத்துல மண்ணை வாரி அரைக்கும்ல, அந்த மாதிரிதான் தமிழ்நாடு BJP மேலையும் BJP கூட்டணி மேலையும் இருக்கு.
ம் ம்
இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்துடுச்சு, வரப்போறானுங்க, இவனுங்களே வரப்போறானுங்க.
ம் ம் ம்
இஸ்லாமியர்களுக்கு எதிராக சட்டத்தை வந்து மக்களவையிலையும் மாநிலங்களையும் நடுராத்திரில நிறைவேற்றுறவனுங்க வரப்போறானுங்க. அவங்களுடைய அடிமை ஜி கே வாசன், அன்புமணி ராமதாஸ் வரப்போறானுங்க. மக்கள் என்ன பண்ண போறாங்க நாம பார்ப்போம்.
மூன்று மொ மூன்று மொழி படிக்கணும். மெட்ரிகுலேஷன்லனா மெட்ரிகுலேஷன்லயும் பிரைவேட் ஸ்கூல்லையும் படிக்க வைக்கிறீங்களே அப்படின்றான். மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் தான் தமிழ்நாட்டில் மாணவர்கள் ஹிந்தி படிக்கிறான்னு நேற்று ஹிந்து டேட்டா வச்சு சொல்லிட்டான்.
ம் ம்
இப்போ வந்து அண்ணாமலை ஆனா இல்ல யார் போறீங்க?
ம் ஒன்பதாம் தேதியே வந்து உன் பதவியை வந்து நீக்க போறாங்க.
ம் ம்
அதற்கு பிறகு நீ எப்படி எல்லாம் வந்து செய்யற அப்படின்னு நாங்களும் பார்க்க தான் போறோம்.
நன்றி, வணக்கம்.